உடையாப்பட்டி பெருமாள் கோயிலில் இருக்கேன். பாருங்க, ஆஞ்சநேயர் கோபுரம், கொடிக்கம்பம் கோயில். கீழே பைபாஸ் ரோடு, கீழே ரோடு வருது கோயிலுக்கு மேலே ஏறுறதுக்கு. அதுதான் ஆட்டோ வந்து கொண்டிருக்கிறது. கோவிந்தா கோவிந்தா. அங்கே தெரியுதா பாருங்க, அங்கே தெரியுது பாருங்க கந்தகிரி கோயில். கண்டிப்பாக கந்தகிரிக்கு ஒரு நாளைக்கு vlog போவேன். vlog Govindaraja Perumal சன்னதி கூட கவர்மெண்ட் வாங்க, கவர்மெண்ட் கிட்ட இருந்து யாராவது வாங்கியிருப்பாங்க. என்னமோ அவங்க சொல்கிறாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சது அவங்ககிட்ட அப்படி சொல்லியிருப்பாங்க
ஒரு விஷயம் இருக்கும்.
இருக்கும். இது வந்து
காசுலாம் கிடையாது.
பிளாட்டுன்னு சொல்கிறாங்க, என்னன்னு தெரியவில்லை. ஆனால் பாருங்கள், ஒரே கல்லாலே அடுக்கி அப்படியே அழகாக, கல் எப்படி இவ்வளோ அழகாக அடுக்கியிருப்பாங்க. கல்லை கொடுத்தா காரை கொடுத்துருக்காங்க. சூப்பராக பண்ணி மேலேயும் ஃப்ளாட் போல். அதோ அப்படியே சின்ன சின்னதாக பிரித்து பிரித்து போட்டு ஃப்ளாட் மாதிரி தான் விற்கிறாங்க.
மலையை போய் பிளாட்டுங்கிறாங்க.
பக்கத்தில் ஃப்ளாட்டாக, அதை தொடர்ந்து அப்படியே கோயில், பக்கமே கோயில். அதோ இதுதான் வரதராஜ பெருமாள் கோயில்.
பியூட்டிஃபுல்னு சொல்லு.
இதுதான் பரமபத வாசல். பாருங்க, பைபாஸ் பக்கமாக இருக்குது கோயில். வந்து பைபாஸ் பக்கத்துலேயே இருக்குது. இதுக்கு மேலே படிக்கட்டு, அதை பார்த்து இறங்கணும். அப்புறம் நான் இது ஒரு படிக்கட்டு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், மற்றபடியெல்லாம் சின்ன சின்ன படிக்கட்டுங்க தான். அது மட்டும்தான் ஏறும்போது கொஞ்சம் மூச்சு வாங்குது, நல்லாவே மூச்சு வாங்குது. பெருமாளே படி அப்படின்னு வராங்க, கஷ்டப்படுறாங்க, கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. இதுதான் முகப்பு. இங்கே படியெல்லாம் சின்ன சின்ன படி, அது வந்து ஈஸியாக வந்துடலாம். இதெல்லாம் வேப்ப மரங்கள், பெரிய மரங்கள் எல்லாம் வாடுது, தண்ணீர் இல்லை. பெருமாளே அங்கே பாருங்க, மேலே கோயில் தெரிகிறதா? தெரியவில்லை, தெரியும். இன்னும் கொஞ்சம் தூரம் மேலே போனால் தெரியும். அந்த வீடு என்ன ஒரு அலங்காரமான வீடு. இதோ மேலே கோயில், பைபாஸ் தெரிகிறதா? இது கந்தகிரி போகும் வழி இதுதான். இங்கிருந்து பார்த்தா கோயில் கொடிக்கம்பம் எல்லாம் அழகாக தெரியுது.